போன வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வந்த உடனேயே சம்பவம் ஆரம்பிச்சுன்னுட்டு மோட்டர் சைக்கிளெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் இன்னொரு இடம் பார்க்க வந்திருக்கோம்.
ஷாட்ஸ் இதுக்குள்ள தொப்பி இருக்கு, அடுத்து போடு.
வியட்நாமோட கேபிட்டல், அதாவது தலைநகரமாக இருக்கிறது வந்து இப்போ Hanoi. ஆனால் அதுக்கு முதல் வந்து இப்போ நாங்கள் நிற்கிற குவே என்ற இடம்தான் முதல்ல ஆரம்பத்தில் கேபிட்டலாக இருந்தது. ஸோ பழைய கேபிட்டல் சிட்டிக்கு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பல விதமான கோட்டைகள் எல்லாமே இருக்குது. பழைய கோட்டைகள் காணக்கூடியதாக இருக்கும் இங்கே. அதை பார்க்கறதுக்கு தான் நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கோம். இது வந்து பெரிய ஒரு தேசமாக இருக்குது.
Was destroyed twice. The first time was destroyed by Indochina War in 1947, and second time was destroyed by the American War in 1968. And for the number 6 was destroyed by 1947. But lucky us now.
இதில் வந்துட்டு நாங்கள் போய் டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுத்துகிட்டு நாங்கள் உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கோட்டைக்கு முன்னே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடி கோபுரம் இருக்குது. வியட்நாமோட கொடி ஏற்றப்பட்ட ஒரு கோபுரம் இருக்குது. இதுக்கு உள்ளே போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு வந்து 2 லட்சம் தோங் கட்டியிருக்கோம். இந்த கோட்டை எல்லாமே சதுர வடிவமாக தான் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த சதுர வடிவத்தை சுற்றி கோட்டை சுவருக்கு முன்னால் இப்படி தண்ணீர் குளங்கள் தான் காணக்கூடியதாக இருக்கும்.
இது நாங்கள் இப்போ வந்துக்கிறது குவேல இருக்கிற imperialcity. ஸோ இந்த சிட்டியை ஃபுல்லாக இன்றைக்கி பார்த்துட்டு இதோட ஹிஸ்ட்ரி என்ன, இதில் என்ன நடந்திருக்குன்றது எல்லாத்தையும் நாங்கள் போய் தெரிஞ்சு அறிஞ்சிக்கலாம் வாங்க.
நாங்கள் இப்போ அந்த கோட்டைன்னு சொல்கிறத விட இதை அரண்மனைன்னு தான் சொல்கிறாங்க. அதுக்குள்ளே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே சைட்டில் வந்து ஆரம்ப காலத்து அரண்மனை கோட்டைகளோட படங்களை தான் இதில் வச்சுருக்காங்க, பார்க்கக்கூடியதாக இருக்குது. Vietnam போகிறப்போ வந்து இந்த கோட்டைகள், பல கோட்டைகளும் அரண்மனைகளும் வந்து சேதமாகி இருக்கிறதா, அதுக்கப்புறம் அதை புதுப்பிச்சு எல்லாமே புதுசாக கட்டப்பட்டதாக சொல்லப்படுது.
முயற்குட்டிகள் எல்லாம் வெளியில் நிற்கும்.
அதான் நாங்கள் கூட
இது வந்து உள்ளே நுழைஞ்சோன்னா முதல் அரண்மனை. இதுக்குள்ளே உள்ளே போக முடியலன்னு இப்போ திருத்திட்டு இருக்கிறபடியால் உள்ளே போக முடியலை. நாங்கள் மற்றதை போய் பார்க்கலாம்னு நடந்து போயிட்டுருக்கோம். இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறது இந்த இம்பீரியல் சிட்டியோட ஃபுல் கம்ப்ளீட் இது இடம்தான். முதல் ஆரம்பத்தில் எப்படி இருக்குது, இப்போ எப்படி இருக்குது. இங்கே வந்து பல விதமான நிகழ்ச்சிகள் நடக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதுக்குள்ளே வந்து ஆரம்ப காலத்தில் அரசன்மார்கள் பாவித்த உடுப்புகளை வாடகைக்கு கொடுத்து நீங்கள் அந்த உடுப்புகளை வாடகைக்கு வேண்டி போட்டு இந்த சேரில் இருந்து ஃபோட்டோக்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு திரும்ப காசு கட்டணும். இப்படியே நாங்கள் உள்ளே போனோம்னு சொன்னால் இதுதான் மெயின் அரண்மனைக்கு வந்துட்டோம். சுற்று முற்றிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கா மற்றது நம்ம வில்லேஜ் இடங்களில் வந்து அந்த நாச்சாரம் வீடு இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அதே ஸ்டைலில் தான் இது பெண்ணும் பெரிய இடமா இருக்குது. நல்ல காற்றோட்டமாக ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து 18ஆம் நூற்றாண்டில் வந்து பேரரசர் கியாலாங்கின் கீழே வந்து ஒரு புதிய தலைநகரமாக கட்டப்பட்ட ஒரு இடம்தான் இது. அந்த காலத்தில் வந்து இது ஃப்ரெஞ்சு ஆக்களோட காலனித்துவத்தில் இருந்த சட்டத்துக்குள்ளே இருந்த செயல்பட்டு வந்த ஒரு இடம்தான் இது. வந்து 1945 வந்து முடியாட்சி முடிவுக்கு வந்த பிறகு இந்தோனேசியா போர்களின் போது இது வந்து பெரும் சேதத்தை சந்தித்ததாகவும், இந்த இம்பீரியல் நகரம் வந்து 1993 உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டு மறுசீரமைப்பு செய்யப்பட்டதாக வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த அரண்மனை வடிவம் வந்து சிறந்த வடிவமாகவும், மற்றது பெக்கிங், அதாவது சைனாவில் இருக்கிற பெக்கிங்கில் இருக்கிற ஃபர்பீட்டன் சிட்டி அண்ட் அதோட மாடர்னை அடுத்து தான் இந்த அரண்மனை வடிவமைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த அரண்மனை பார்க்கும்போது ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. வாங்க உள்ளே போயிட்டு அந்த அரண்மனைக்குள்ளே பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன இருக்குன்னுட்டு போய் பார்த்துட்டு வரலாம்.
அரண்மனைக்குள்ளே நிற்கும்போது தெரியல, நல்ல கூலாக இருந்துச்சு. வெளியே வந்ததும் வெயில் அவ்வளோத்துக்கு சுடுது, செம்ம வெயில். இந்த அரண்மனையை சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் பூந்தோட்டங்கள், அதாவது கார்டனில் தான் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுதான் முன், ஏற்கனவே நான் காட்டியிருக்கேன் முன் சைட். இப்படியே பின்னால் சுற்றி போகணுன்னு சொன்னால் பொன்சாய் மரங்கள் எல்லாமே வச்சு அழகுபடுத்தியிருக்கு. இந்த அரண்மனையோட முன் பக்கத்தில் வந்து சுவர்களுக்கு பல வடிவங்கள் கொண்ட கலர் கொடுத்துருக்கு. இங்கே பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சளும் சிவப்பும் மட்டும்தான் இருக்குது. சுவரில் எந்த விதமான வடிவமும் இல்லை. கோட்டைகள், அரண்மனை, அரச அரண்மனைகள் இருந்தால் கண்டிப்பாக அவங்களோட கோயில் இருக்கும், அரசர்மார்களோட கோயில். ஸோ அதில் இருக்கிற ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலை தான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். கோயிலின் வடிவம் பார்த்தாலும் அந்த அரண்மனையோட ஒத்து போகிற ஒரு வடிவத்தில் தான் கலர், அதே சேம் கலரில் தான் இந்த கோயிலும் அமைக்கப்பட்டிருக்கு.
இங்கே வந்து நீங்கள் இப்போ கோட்டைகளோ அரண்மனைகளோ என்ன மியூசியம் போனாலும் ஆடியோ ஒன்று கொடுப்பாங்க. ஆனால் இங்கே வந்து vietnam இல் வந்து ஆடியோக்கு பிரிம்பா பணம் கட்டி அந்த ஆடியோ எடுக்கணும். எடுத்தீங்கன்னு எடுத்தால் வந்து இந்த அரண்மனைகளை பார்க்கும்போது நீங்கள் போகிற ஒரு இடங்களோட ஹிஸ்ட்ரி அதெல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். அப்படி தேவைப்பட்டால் நீங்கள் கண்டிப்பாக டிக்கெட் எடுக்கும்போது ஆடியோவும் சேர்த்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி கைடோட ஒரு குரூப்பாக போய் கூட நீங்கள் இந்த இடங்களை விசிட் பண்ணுறதுக்கான வசதியும் இருக்குது. நீங்கள் அதுக்கு முன்கூட்டியே அது பதிவு பண்ணிக்கணும்.
இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப தூரம் சுற்றி சுற்றியே நடந்துட்டுருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அரைவாசி தான் முடிச்சிருக்கிறோம். 7591 நட நடந்துட்டோம். இது அரைவாசி தான். ஃபுல்லாக சுற்றணுன்னா ரொம்ப டைம் எடுக்கும். ரொம்ப நடக்கலாம் நீங்கள்.
ஆனால் இங்கே சரியான வெயிலாக இருக்கிறபடியாக ரொம்ப இதாக இருக்குது நடக்கிறதுக்கு. பட் நல்ல இடம். ஒரு பின்னேரம் போல் வெயில் இல்லாத டைமில் வந்தால் இந்த இடத்துல சூப்பராக நடந்து எல்லாமே வடிவாக பார்க்கலாம். இரவில் வந்து லைட்ஸ் போட்டு நல்லா இருக்கும். ஆனால் நடக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. என்ன அப்படி யாராச்சும் வருதா இருந்தால் கொஞ்சம் வெயில் போனதுக்கப்புறம் ஈவினிங் டைம் வந்தால் நல்லது, நல்லாயிருக்கும் நடக்கிறதுக்கு. இந்த இதை சுற்றி இப்படி தான் இருக்குது குளம். தண்ணி அரசமார் வாழ்ந்த இடம் என்றால் சொல்லவா வேணும், எவ்வளோ பெரிய தேசம், சுற்றி வர தண்ணிகள் எல்லாமே இருக்கும்.
ஸோ நாங்கள் இம்பீரியல் சிட்டியை சுற்றி பார்த்துட்டு, அந்த imperialcity வந்து 10 கிலோமீட்டர். நாங்கள் அரவாசி தான் சுற்றி பார்த்துட்டு, மற்றது சின்ன சின்ன கோயில்கள் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் பார்க்கல. இப்போ நாங்கள் கூவே சிட்டியை சுற்றி பார்க்கலான்னு மோட்டர் சைக்கிளில் ஒரு ரவுண்ட் அடிக்கிறதுக்கு ரெடியாகி போயிட்டுருக்கோம். எனக்கு கனோயை விட இந்த கூவே கொஞ்சம் பிடிச்சிருக்கு. என்ன சொன்னால் அது கொஞ்சம் வித்தியாசமான அழகாக இருக்குது இந்த கூவே நகரம். இங்கே வந்து ரெண்டு தண்ணி பீச்சு, அப்புறம் உட்கார்ந்துருந்து ரசிக்கிறதுக்கு நல்ல நல்ல பார்க்கெல்லாம் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது, பச்சை பசேல்னு.
அழிஞ்சு சொல்லு.
இந்த ஏரியா கண்டிப்பாக நைட் வந்து பார்க்கணும். இருண்டதுக்கப்புறம் லைட் போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நல்ல வடிவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Famous this area? This area only bamboo.
இது நாங்கள் இப்போ வந்திருக்கிற இடம் வந்து ஊதுபத்தி செய்கிற இடம்.
Bamboo, yeah.
இப்போ வந்து அவங்க அந்த ஊதுபத்தி தான் செஞ்சிட்ருக்காங்க.
Lunchtime, huh? That's it this house.
சும்மா.
இதான் அவங்க செஞ்சது அந்த ஊதுபத்தி, யாஸ்மின் வாசத்தில் இருக்குது. இப்போ நாங்கள் வந்துருக்கிற அந்த ஏரியா ஃபுல்லாகவே ஊதுபத்தி உற்பத்தி செய்கிற இடம்தான். கை வேலைப்பாடுகள் செஞ்ச தொப்பியாக இருக்கட்டும், சிலைகள் அதில் விற்பனை செய்கிற இடம்தான் இது.
இந்த பவுடரை தான் குழச்சிட்டு இப்படி தண்ணி போட்டு ஊடுபத்தி செய்துக்கிட்டு இருக்காங்க. இதால் வந்து தேய்ச்சி தேய்ச்சிட்டு ஊதுபத்தி.
It's also bamboo, huh? Bamboo tree. No, bamboo.
என்னடா பம்பு பம்புன்றாங்களேன்னு பார்த்தீங்களா? இந்த குச்சி, இந்த ஊதுபத்தி செய்கிற குச்சியை தான் அவங்க பம்புன்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்ட்ரீட் ஏரியா அப்படியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குச்சிக்கு கலர் பண்ணிவிட்டு அடுக்கி அழகாக வச்சுருக்காங்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. இப்போ பார்த்தாலே தெரியும் இந்த ஏரியா ஃபுல்லாகவே அந்த ஊதுபத்தி செய்கிற குச்சிங்க தான் இருக்குது. செம்ம டூரிஸ்ட் பிளேஸாக இருக்குது. எல்லாருமே வந்து உட்காந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. நான் ஆரம்பத்தில் நினச்சேன் இது ஏதோ பூக்களோ ஏதோ ஒன்று நினச்சி, உள்ளே வந்து பார்த்தா தான் தெரியுது அவங்க அந்த ஊதுபத்தி செய்கிற அந்த குச்சிக்கு கலர் பண்ணியிருக்காங்க. இந்த குச்சிங்களுக்கு நல்லா கலர் பண்ணிவிட்டு அதை வடிவாக பூ மாதிரி அடுக்கிட்டு நடுவில் கதிரை போட்டிருக்காங்க. அதில் உட்காந்துட்டு நாம் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இப்படியே சுற்றி முற்றிலும் ஒவ்வொரு ஒரு டிசைனில் ஒவ்வொரு இதாக வடிவாக கலர்ஃபுல்லாக அடுக்கியிருக்காங்க. ஒரு சின்ன ஊதுபத்தி செய்கிற குச்சியை வச்சு கூட இவ்வளவு அட்ராக்டிவாக பண்ண முடியும்னு நான் இவங்ககிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன். இது எல்லாமே வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு, வீடியோக்கள் எடுக்கிறதுக்கு தான் இந்த ஏரியாவை எப்படி செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ சன்செட் ஆகிட்டு இருக்குது, ரொம்ப அழகாக வருது சன்செட் எல்லாமே. சன்செட் அந்த வெயிலோட ஒளி வந்து இந்த பூக்களையும் சரி அந்த குச்சியில் படும்போது சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. சன்செட்டை பற்றி நான் பேசுகிறேன்னு சொன்னால் இனி நான் எங்கே போக போகிறேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மரத்தில் செய்கிற மர வேலைப்பாடு செய்கிற இடம். அவங்க வீட்டுக்கு முன்னால் அந்த மரம் செஞ்சு விற்கிறாங்க. உள்ளுக்குள்ளே அவங்க வசிக்கிற வீடு. இப்படித்தான் வியட்நாமில் பெரும்பாலுமே இருக்குது.
Not bamboo.
Here the sandalwood. You know, yeah.
Yeah, we
Can
Yeah.
watch that.
smell. What is smell for you?
Cinnamon.
Yes. Many tourists can try smell. I don't know. <laughs> And here the cinnamon. Here the good powder.
Yeah.
Good powder and mix the cinnamon. Here the glue. Together. The palm tree and together in water.
Ah, okay.
Over here. Incense stick. You like and you can try. Yes. I show for you. Free. One day for me meet that 1,000 stick a day.
Oh,
1,000.
Yes.
Oh.
wow.
And here the bamboo stick. Many the color, here different color, different smell. And many tourists can stop decoration, the photo.
Yeah.
Hmm.
Yes.
But here is lot of bamboo shop, huh?
Yes, the bamboo.
Is area famous? Famous for all Vietnam.
Yes.
Ah.
And the meat inside and from Hue.
Are you send it for temple?
Yeah. Temple and pagoda.
Ah.
Maybe many the color bedroom là đã đâu.
நாங்களும் முதல் ஊதுபத்தி செய்கிறத பார்த்துட்டு அதுலேயும் கொஞ்சம் ஊதுபத்தி வாங்கிட்டு கிளம்பலான்னு வந்தால் இவங்களும் ஆர்வத்தோட நான் எப்படி ஊதுபத்தி செய்கிறேன் காட்டுறேன், ஃப்ரீயாக காட்டுறேன் வாங்கன்னு சொன்னதும் சரி அவங்க ஆர்வத்தையும் நாம் ஏன் கெடுப்பானுண்டு அதையும் போய் கேட்டுட்டு இப்போ பைக் எடுத்து கிளம்பியாச்சு. எங்கே கிளம்பிட்டீங்கன்னா அதுவும் ஃப்ரெஷ்ஷாக தார் போட்ட இடத்துல எல்லாமே இப்படி பைக்கை ஓட்டிகிட்டு போகிறீங்களே, அப்படி எங்கே தான் போகிறீங்கன்னு தான் நீங்களும் கேட்குறீங்க. அதே கேள்வி தான் என்னோடய ஹஸ்பண்டும் கேட்டார். நான் முதல்ல சொல்லியிருந்தேன் சன்செட் ஆகிட்டு இருக்குன்னு. ஸோ சன்செட்டை பார்க்கத்தான் போகிறோம். இப்போ பக்கத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு பிளேஸ் இருக்கான் சன்செட் பார்க்குறதுக்கு. ஸோ அந்த அட்ரஸை கூகுள் மேப்பில் போட்டுட்டு இவங்களை ட்ரைவ் பண்ண சொல்லிவிட்டு நான் பின்னால் உட்காந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு வரேன்.
Oh. தார் போட்டுட்டு இருக்காங்க. சன்செட் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 500 kilometer. 500 meter.
இந்த ரோடு ஃபுல்லாகவே இப்போ தான் புதுசாக தார் போடுறாங்க போல் இருக்குது. அதே போல் எங்களை பக்கம் சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோட்டோ ஷூட் நடந்துகிட்டு இருக்குது. இந்த இடமும் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. மரங்களும் அழகாக நட்டு வளர்த்து அது பின்னால் சன்செட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நாங்கள் சன்செட் அது முடிகிறதுக்கே அந்த இடத்த போய் பார்த்துடணுன்னு தான் போயிட்டுருக்கோம்.
சிட்டி கிட்ட வந்துட்டோம். வாவ், சூப்பராக இருக்குது. நிறையா ஃபோட்டோஸ் எல்லாமே எடுக்கலாம். ஸோ டக் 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 டக்குன்னு பிடிச்ச இடங்களில் போயிட்டு ஃபோட்டோஸ் கிளிக் பண்ணிவிட்டு மேலே போயிட்டு உட்காந்துட்டு அந்த சன்செட் அப்படியே பார்த்து ரசிக்கணும். அப்படியே ஃபேஷன் ஃப்ரூட் ஜூஸ் ஆர்டர் பண்ணிவிட்டு, காக்டெயில்ஸ் ஆர்டர் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணுறோம். சன்செட் எல்லாம் என்ஜாய் பண்ணதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம். இது வந்து இங்கே தான் ஸ்ப்ரிங் ரோல்ஸ், அப்புறம் அதோட சில்லி சோஸ் தந்துருக்காங்க.
கூட்டான் சட்டியில் சோறு.
இது banana platter.
வாழை இலை, வாழை இலைக்குள்ள நார்.
Thank you.
Thank you. On.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்து நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
செலியா.
Biscuit, Süßes.
So சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போது ரொம்ப நைட் ஆகிடுச்சு. நான் முதல்ல ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன்ல, அந்த இடத்துல லைட் போட்டிருப்பாங்க, அழகாக இருக்கும், போய் பார்க்கலான்னு சொல்லி அதுக்கு தான் போயிட்டுருக்கோம்.
இங்கே நான் பார்த்த வரைக்கும் லன்ச் டைமோ இல்லை டேஸில் வந்து, அதாவது நாள் பகலில் வந்துட்டு யாருமே பெருசாக பார்க்கக்கூடியதாக இருக்காது. ஆனால் நைட் ஆனால் மட்டும் போதும், எல்லா ரெஸ்டாரண்ட்டுமே ஃபுல்லாகிடும். மக்கள் தொகை அதிகமாக இருக்கும் ஸ்ட்ரீட்லேயே. அப்புறம் அவங்க சாப்பிட்டுட்டு மியூசிக் போட்டு என்ஜாய் பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்க நைட் ஆனால் போதும் என்ஜாய்மெண்ட் தான்.
நல்லா கட்டுறாங்க என்ன?
ம்.
ஓய்,
ஹலோ ஹலோ.
இவங்க
காப்பம் பிப்பம் கோழி காப்பம் என்ஜாய் பண்ணுறேன்.
ஒரு சின்ன கதிரையும் வச்சுக்கொண்டு என்ன பியருக்கு ஆல்கோஹால் தூம் இல்லை.
ம். குடிச்சிட்டு அந்த பொண்ணு செஞ்சு சாப்பிட்டு கொண்டு வந்தா
ஆ
மங்கோ சரி மங்கோ. நாளைக்கு தாக்கு நிச்சு. அது முன்னுக்கு 500 மீட்டர்ல லிங்க்ஸ் இதுதான்.
Here is the
இப்போ கலரெல்லாம் குறைஞ்சி
இந்தா.
அடுத்து
ம்
முன்னுக்கு இருக்கிற
நீங்கள் எடுக்கிறது எடுத்து எப்படியா?
நிற்கிறீங்களா? இங்கே வந்து இப்படியான ஏரியாவில் வந்து குழந்தைங்களோட ஃபேமிலியோட பிக்னிக் பண்ணிகிட்ருப்பாங்க. இப்போ யாருமே பார்க்கக்கூடியதாக இல்லைன்னு சொன்னால் நாங்கள் வந்த டைம் அப்படி நைட்டு 11:45 ஆச்சு. ஸோ இப்போ வந்து யாரும் பெருசாக ஃபேமிலியாக இருக்க மாட்டாங்க இங்கே. ஆனால் இன்னமும் கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது இந்த இடம். நீங்கள் vietnam வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை Subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். அதே மாதிரி பிடிச்சவங்க தெரிஞ்சவங்க கூட Share பண்ணிக்கோங்க.
Dragon light off பண்ணிட்டான்.
என்ன சொல்லுங்க? ஆட நாடகம் மிதிப்பான். சொன்னான் நேற்று.
நைட் ஆனால் இந்த ட்ராகன் லைட் போட்டு எப்படி அழகாக இருக்கும்னு பார்க்கலான்னு வந்தால் நான் ஏமாந்துட்டேன். லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க, லேட் ஆகிடுச்சு.
Hi.
Cô tay là bình nướng.
No, danke.
Tăng cho cô tay là bình nướng.
Netherlands, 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 Netherlands.
Tăng tăng tăng.
No.
No, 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 no.
Tăng cho là cô tay lên là bình nướng.
Left, left, left.
Cầm này. Cô cầm này. Cô cầm con với. Cô tay cầm với.
நான் இதிலேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ சின்ன பசங்க வந்து எங்கூட பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இதில் இருந்த ஒரு ஆள் வந்துட்டு என்னை தண்ணி குடிக்க சொல்லி போத்தில் நீட்டுட்டே இருந்தார். தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க. நான் பயந்துட்டேன். ஸோ நான் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.